ஓம் நம சிவாய. இந்து சமயம் என்பது பல பிரிவுகளைக் கொண்டது. அவைகளில் சைவம், சாக்தம், வைணவம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் என்ற 6 சமயங்களும் பிரதான சமயங்களாகும். முற்காலத்தில் தென்னிந்தியாவில் சைவம் மற்றும் வைணவம் ஆகிய இரண்டும் ஒன்றையொன்று பகைத்து மோதிக்கொண்டதும் உண்டு. ஆனால் இன்று வைதிக சமயங்களான இம்மூன்றும் ஒன்றையொன்று சார்ந்த நிலையில் நாத்திகத்தை எதிர்த்து நிற்கின்றன. சைவம் சிவசம்பந்தமானது. சைவம் சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்டது. சைவம் சிவத்தத்துவமே தத்துவங்களின் எல்லை எனக் கொண்டது. சைவ சித்தாந்தம் தென்னிந்தியாவிற்கே சிறப்பாக உரிய தமிழர் சமயமாகும். தென்னிந்தியாவிலே வரலாற்று காலத்திற்கு முற்பட்ட பழம்பெரும் சமயம் சைவ சமயம் என்று டாக்டர் ஜி.யு. போப் கூறுகின்றார். சிவாகமங்கள் சைவ சித்தாந்தத்திற்கே உரிய தனிச்சிறப்பு வாய்ந்தவை. சிவாகமங்கள் தென்னிந்திய வாழ்க்கை முறைக்கேற்ப அமைந்தவை. திருச்சிற்றம்பலம்.